உனக்கு இருக்குள்ள எனக்கு இருக்காதா கொஞ்சம்?
பரவாயில்ல.
ஆ
என் தாய் சொன்ன வார்த்தைப்படி நூத்தி ஒரு மணிமுடி தரித்த மன்னரை கொண்டு வந்து காளியின் பலிபீடத்தில் பலி கொடுக்கணும்.
எப்படி? ஓ, நூத்தோரு பலி, நூத்தோரு பலி.
என்னது பலி?
ஆ ஆ
அதனாலே நூத்தி ஒரு பலியை தேடுவதற்கு முன்பதாக என் பொண்டாட்டி, நான் தாலி கட்டின என் பொண்டாட்டி,
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா. உன் பொண்டாட்டி பார்க்கணுமா?
என் பொண்டாட்டிகிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு
ஏய், பொண்டாட்டிக்கு போய் பொண்டாட்டி பார்த்துட்டு போறேன்.
பரவாயில்ல, என் தேவி அது விரைவாக அழைத்து வா.
ஆ ஆ அம்மா
தேவி
மன்னவா,
தேவி
வாய்க்கு ஆடுதுடா போடுறா காராட்டத்துல.
தாயிடம் சென்று வர வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அம்மா கிட்ட வரத்தை கேட்டண்டி. அம்மா அதுக்கு என்ன தெரியுமா கேட்டுச்சு?
என்னங்க
நூத்தி ஒரு மணிமுடி தரித்த மன்னரை கொண்டு வந்து காளிக்கு பலி கொடுத்தால் எனக்கு மூணு வரம் தரணும்னு சொல்லியிருக்குது.
எப்படி எப்படி
நூத்தி ஒரு மணி துடி மணிமுடி தரித்த மன்னரை கொண்டு வந்து பலி கொடுக்கணும்.
தாய் காளி கோயிலுக்கு பலியிட வேண்டுமா?
ஆமாண்டி.
மகுடம் தரித்த மன்னவரையா?
அதனாலே நூத்தி ஒரு மணிமுடி தரித்த மன்னரை தேடிக்கொண்டு கானகம் செல்கிறேன். போய் வா வண்ணமா என்று ஒரு வார்த்தை சொல் போதும்.
சுவாமி மன்னா,
தேவி
சுவாமி மன்னவா,
என்னடி சொல்ற?
கோபப்படாம கேளுங்க. இந்த புப்பையாலே சொல்ல கேளாய் மன்னவா,
ஏய்
ஐயா பெண் பாவம் பொல்லாதே மன்னவா. சாமி ஐயா, இந்த கண்ணியாலே சொல்ல கேளாய் மன்னவா.
ஏய்
மன்னவா சுவாமி,
என்னடி
நூத்தி ஒரு மகன் தரித்த மன்னவரை அழைத்து வந்து காளி கோயிலுக்கு பலியிட்டு அப்பேற்பட்ட வரத்தை நம்ம வாங்கணுமா? அவங்களும் ஒரு பெண்மணி தானே, பெண் பாவம் பொல்லாததுங்க, வேண்டாம் அண்ணா சுவாமி.
அடி என்னடி என்னடி பேசுறாய்? அடி என்னடி என்னடி பேசுறாய்? நீ எதடி வாதங்கள் பேசுறாய்?
சாமி மன்னா,
அடி செத்து மாடு புள்ளத்துக்குமா உன் சித்திர கவிகள் வெல்லுமா? அடி இப்படி எப்படி அப்படி சொல்லலாம்?
அண்ணா
இப்படி எப்படி அப்படி சொல்லலாம்? இப்படி அடி இப்படி அடி இப்படி எப்படி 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 சொல்லலாம்? அடிவார்த்தை பேசாதடி.
மன்னா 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 மன்னவா
சண்டாளி, பலிகாரி, நயவஞ்சகி.
சுவாமி மன்னவா
வரத்தை வாங்க போறேன். எவ்வளவு ஒரு ஆசபாசமா புருஷன்கிட்ட ஒரு நூத்தி ஒரு பலிதானம் கொடுக்கறாரு. கொடுத்துட்டு வரத்தை வாங்கிட்டு வரணும், புருஷன் நல்லா இருக்குன்னு நினைப்பாங்களா? இல்ல அந்த நூத்தி ஒரு பொண்டாட்டிகளை அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பெண் பாவம் பொல்லாதுதான்.
சுவாமி மன்னா
என்னடி எகித்து பேசுற?
சுவாமி, நான் எதனால சொல்றேன் தெரியுமா?
என்ன எதனால?
நூத்தி ஒரு பெண்மணிகளை, அதாவது மகனதரித்த மன்னவரை பலி கொடுக்க போறேன்னு தேட தேடிட்டு போறேன்னு சொல்றேன். மன்னா
என்ன
சாமி, மண்ணை விட்டு மன்னா மரபகுமா, ஐயா மனம் போகுமா சாமி, என்ன விட்டு ஐயோ நீ பிரிய மன்னவா,
செத்தாடி போயிட்டேன், செத்தா போயிட்டேன்.
ஐயோ மனம் போகுமா, ஐயோ பொட்டிலந்து ஐயோ பூவிலந்து
என்னடியா
ஐயோ பூவிலந்து இந்த பூப்பையானோ ஐயோ வாழணுமா
ஏன்டி நான் செத்தாடி போயிட்டேன்.
அண்ணா கோபாதீங்க மன்னா சுவாமி, கோபப்படாம கேளுங்க.
என்னடி சொன்ன?
இங்க வாங்க, நான் சொல்றதை மட்டும் கோவப்படாம கேளுங்க.
என்னடி சொல்ற?
மன்னா, நீங்க நூத்தி ஒரு பேரை நான் சிறையெடுத்துட்டு வந்து காளி கோயிலுக்கு பலியிட போறேன்னு சொல்றீங்க.
ஆமா,
உங்களை விட பெரிய ஆளா இருந்து உங்களுக்கு ஏதாவது நேர்ந்து விட்டதென்றால் இந்த பொட்டிலிருந்து பூவிலிருந்து நான் எப்படிங்க இருப்பேன்?
ஈரோட்டில் நெல்லறுத்த மாதிரி தான் இருக்கணும்.
அப்ப நான் செத்து போயிடுவனா?
சாமி, நான் அப்படி சொல்லவில்லை.
உன் புருஷன் பலத்தை பத்தி உனக்கு தெரியாது.
நன்றாக தெரியும் அண்ணா.
என் வீரம் என்ன, என் வீரம் என்ன, அங்கிற பட்சம் பராக்கிரியம் என்ன, இதெல்லாம் உனக்கு தெரியாதா?
ம், ஆமா
ஏங்க நல்லாவே தெரியுதுங்க வெளியே நீங்க ஆண்டுறது.
என்னது
சாமி.
ஏண்டி போனா செத்து போயிடுவோம், பொட்டுல இருந்து பூவுல இருந்து எப்படி வாழ்வோம்னா, அப்ப நான் செத்தா பரவாயில்ல, இந்த பொட்டு பூவும் தான் இருக்கணும்.
ஐயோ, அப்படி நான் சொல்லலைங்க. உங்களுக்கு நேரக்கூடாது, நேர்ந்து விடுவேன்னு தான் சொல்றேன் நானு.
எனக்கு எது நேராது.
பாரு, அவரை பாரு, அவரு ரெடியா இருக்கிறாரு.
வேறு அப்படியா? காலியாய்க்கு நூத்தி ஒண்ணுல ஒண்ணு ஒன்னா சேர்த்து விடுவேன்.
மன்னா சுவாமி,
ஏய் ஏங்கட்டி எனக்கும் பேசுற அவங்ககிட்டயும் பேசுற, மாத்தி மாத்தி பேசுறே, அந்த ஆளை வச்சுக்கிட்டியா?
இல்லைங்க, ஐயோ இல்லைங்க,
ஏங்க ஏங்க ஒரு சந்தேகம், உங்க தொல்லை தாங்க முடியாத சைடுக்கு போதா நம்ம தெரியல.
அவரை கூப்பிட்டு பேசுங்க.
நீ தான் செனப்பையாட்டு இருக்கிறிய.
எகத்து எகத்து ஏடா குணமான வார்த்தை பேசினாய், ஆட்டிய மயிரடித்து கோட்டைக்குள் இழுத்தடைத்து விடுவேன் ஜாக்கிரதை.
அப்படியா மன்னா?
என்னடி
ஆயிரம் முறை சொன்னாலா நீங்க செல்வது நிச்சயம்.
நீ என்னதான் சொன்னாலும் சரி, நான் போறது நிச்சயம்.
அப்படியா? பதற பத்திரமா போயிட்டு எப்ப வருவீங்க வருவீங்கன்னு வழி மீது வெளி வைத்து காத்திருப்பேன்.
நல்லா திறந்து வச்சிருக்காதவ.
அதுக்கு ஏண்டி அழுவுற?
ஓக்கல சந்தாத்மாவே ஜல விட்டு அழுவுற மாதிரி அழுவுற.
இல்லைங்க, நீங்க போயிட்டு வாங்க சாமி, பத்திரமா.
அரண்மனையிலே பதனமாயிரு, போயிட்டு வரண்டி.
ம், வாசல்லே உக்காந்துருப்பேன்.
போடி போடி
ஓடி
வாடாங்க
ஏங்க
வாடாச்சிக்கிறோம்.
ஏங்க
இப்ப என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லியாச்சு.
ஆ சொல்லியாச்சே.
அடுத்தது
அடுத்தது யார பண்ணணும்?
எங்க போகணும்?
எங்க போகணும் சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.
கானக.
நானும் கூட வரேன்.
நீ பாத்துக்கிறியா?
இல்ல நான் கூட வரேங்க உங்களை.
அப்படியா? காரஞ்சமான கானகம் தேடி செல்ல வேண்டும்.
நாடகம். ஆ ஓ நூத்தி ஒரு பொடி இருக்கும்.
நூத்தி ஒரு வழியை தேடணும்.
அதை பாத்திர விடுங்க, நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஒரே வீசு.
பரவாயில்ல, எனக்கு ஏத்த மந்திரிடா நீ.
ஆமாங்க, ஒரே வீசு வீசு தன்னைக்கு கம்முன இருக்க சேர போட்டு உட்காந்துக்கிறேன்.
பரவாயில்ல
ஒரே இருட்டு இருட்டு வந்துடுறேன்.
பரவாயில்ல. என்ன அரணியா கனகமா?
போடுறா. போடுறா வேஸ்த. வீசி போடுமா.
போலாவா?
ஏய் மந்திரியாரே, போடா வனத்துக்கு போகலாம்.
அவரு கூட
வாங்க போலாம்.
போ. ஆ போய்.
ஆனா நான் புரிய மாட்டேன், மண்ணு வழி நடந்தேன். ஆஹா தம்பி, வாடா வனத்துக்கு போலாம்.
ரெண்டு பேத்துக்கு கூட கூட கூட
ஆனால் மந்திரியாரே,
ஓய்
பஞ்ச பணாதி பசங்களை பாண்டவர்களை ஒன்னாவது வனம் சூரியவனம், இரண்டாவது ராமரிசிவனம், மூன்றாவது முருகுமாரி சிவனம், நாலாவது காலப்பயிர்வனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேன் பருவம் வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஆனா கண்டவனுக்கு பிறந்த குண்டமாரி பசங்க பாண்டவர் ஒரு
ஆ யாரா ஒரு மூணு வாயால போவேன் வாடா பாத்துடா.
டேய் டேய் டேய். ஆமா, யார் ஆயால போற?
இல்லைங்க, அந்த பாண்டவர்களை
ஓ, என் எதிரி பாண்டவரை தின்ற
நமக்கு எதிரிகள்ல அவனு போற தளத்துங்க.
ஒருத்தன் கூட என் கண்ணு கிடைக்கலையே.
என் கண் நல்லா பாருங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா அங்கத்தான் சாவுங்க.
அத கொஞ்சம் தூரம் தன்னை தேடி வாடா போலாம்.
ஒரு
சூரிய மன்னனா பாண்டவாரே மந்திரி தேடி போறேன்.
பாண்டவர்கள் தலை ஓடிடுவாங்கடா. டாய் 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 அடாடா பார்த்தா டாய்
ஏய் மந்திரியாரே, ஏய் அட கண்டால விடுவனானா கண்டவனுக்கு பிறந்த பாண்டவாரே.
டாய் உனக்கு கண்ணூருக்கு பார்த்தவங்களா?
ஏய் யாரா யாரே?
ஏய் அவனுவ பாண்டவர் பாண்டவர் பாண்டவர்.
என்ன? ஏய், பாண்டவரை தேடி பாண்டவர் கண்டவனுக்கு பிறந்தவன் நான் சொல்றேன், என்ன கண்டவனுக்கு பிறந்தவன்னு சொல்றியா?
ஏங்க இல்ல ஒன்ன சொல்லலைங்க, நான் அந்த ஒக்கால ஒழுங்கு தான் சொன்னேன்.
எந்த உக்கால வரிய பாண்டவரை?
அந்த பாண்டவர்களை ஆம்பளை ஊமுங்கடா பாத்துறேன்.
என்னடா
அவனு இல்ல, அவனு இல்லைங்க, அவனு இல்ல.
அட யாரடா போற இல்லடா, உனக்கு ஆபத்து வந்தது பாருடா.
இவன் யாரா?
அவன் சும்மா இது அது காட்டு ஆட காட்டு ஆட.
இவன் யாரா சுருக்க வரா? அவன் மார்ப பாடுறா.
ஏ அப்பா அப்பா ஒன்றரை கிலோ வர மாட்டேங்க.
யாரா இவன்?
அது தண்ணி ஆன தண்ணி ஆன.
ஏய்
அட ஓடாத ஓடாத இல்லடா, நீ ஓடி ஓடி தாழ விடுவேணுவா.
ஏய் ஆ ஏய்
நீ ஓடாதே, நீ ஓடாதே, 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 நீ ஓடி ஓடி தாழ விடுவேணுவா.
ஆடாதே, ஆடாதே,
ஏய்
ஆடாதே, ஆடாதே.
அட வந்து
ஏய் ஏய் ஐயோ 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 ஐயோ.
ஆழ்வாரியே
அடே, யாரா நீ இந்த அதுவான கானகத்திலிருந்து
ஏங்க ஏண்டா
என்ன அடிக்கிறாய் உதைக்கிறாய் என்று யாரா நீ?
நான் யாரா என்ன கேட்கிறியே?
ஏண்டா கோழி குஞ்சு மோகன்
ஏ
யாரா நீ?
டேய்,
யாரா நீ? நீங்க ரெண்டு பேரும் யாரா இங்க வந்தாடா போடா, அந்தாண்டா அந்தாண்ட போடா.
இல்லைங்க இல்லைங்க, நான் சொல்றது கேளுங்க. ஏங்க இப்ப இது கூட தான் வர்றேன், எவனோ வந்து நான் போடுறதுல இருந்து வர்றேன்.
ஏ
அதுக்கு தாண்டா என்ன யாருன்னு கேக்குறேன், நீ யாரா?
நாங்க யார் தெரியுமா? நான் ஒருவர் மட்டும் கிடையாது, என் துணை கொண்ட தம்பிமார்களோடு நூற்றி ஒரு பேர் நாங்க வந்திருக்கிறோம்.
சபாஷ்!
அஷ்டாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவ கொடியோர், வணங்காத முடியோர், வெண்கல சரீரம் படைத்த நந்தவட்டமுமான தரித்த நராதிபரனை சொல்லக்கூடிய மகனம் தாங்கிய மன்னர்கள் கௌரவர்கள் நாங்க நூற்றி ஒரு மன்னர் வந்திருக்கிறோம்.
ஏங்க ஏங்க இருங்க, முன்ன வந்து அந்த புழுத்து புழுத்துனி இல்ல, இப்ப அவனை ஊம்பு பாக்குறேன்.
ஆமா, யாரா?
இல்ல முன்ன அந்த போடு போட்டு வந்தா ஏங்க
டேய் டேய், தவளை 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 தவாயால கெடுமா?
தவளை தவளை. ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி
ஆனத்தான் வாயால கெடுமா,
யாரு வாயாலையா?
பணத்தான் வாயால கெடுமா? இல்ல இல்ல வாயால கெடுமா.
அதை போல நூற்றி ஒரு மணி முடி தரித்த மன்னர்.
ஆமா,
எங்க அம்மா கேட்டது நூத்தி ஒரு மணி, நூத்தி ஒரு மணி முடி தரித்தவர்கள்.
ஆமா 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 ஆமா.
அதை போல நூத்தி ஒரு பேர் வந்துட்டீங்க. உங்க நூத்தி ஒரு பேர்த்தையும் கதிரவன் உதயம் உண்டே காளிக்கு வெட்ட போறா.
ஐயோ ஐயோ, அடே சிறுவனே, என்னுடைய பொஞ்சபலம் தெரியாம நீ பேசிட்டு இருக்கிற.
நானா
ஏண்டா எங்களை சர்பஞ்சு போய் வெட்டுறேன்னு சொல்றியா? அதற்கு முன்னால் இந்த அதுவான வனத்துல இந்த துரிய மண்ண உன்னை வீ வெட்டி வீழ்த்த போற மாறா இப்ப.
என்னையவா?
ஆமா,
நூத்தி பேர் பேர் வரீங்களா இல்ல தனித்தனியா வரீங்களா?
டேய், முத முதல்ல என்ன அங்க வராங்க.
ஏங்க இருங்க ஒரு வாசனை.
இப்படி
முடிஞ்சா நீ போறியா நான் போட்டான், நான் தான் பாத்துறேன்.
ஏண்டா நீ தான் போகணும். நீ போய் இந்த மகிடவர்த்தாசூரனை இந்த அருவாளால வெட்டி அவனை கொண்டுட்டு வர.
ஆ ஆ ஆ அப்படியா அப்படியா?
ஆமா, போடா போடா,
ஏய் எங்கட வருதா சூரா?
நீயா நானா?
உன தம்பி தரும் இருந்தா பிறக்க வாடா.
அப்படி கொண்டு போற அவனை.
ஏய் ஏய்
வெட்டி கொல்றா அவனை.
ஏய் தம்பி தரம் இருந்தா பொறுக்க வாடா. ஏய் என்னடா பண்ற?
ஏய்,
மகாராஜா பக்கம் வந்து ஏங்க ஏங்க இல்ல நான் உங்ககிட்ட கூட வந்தேங்க.
வாடா, என்ன பண்ண? சண்டைக்கு தானே வரன?
நான் சண்டைக்கு உங்ககிட்ட நான் கூட அல்ல கை குத்து தான் இந்த மாதிரி ஆச்சு.
கை குத்து தெரியுமா? என்ன உடம்பு டீ பண்ணுவாங்க.
இல்ல இல்ல தீப்புல கை குத்து வந்து தான் மொத்தால குத்து. ஆ
அட குத்து குத்து கேட்டுலடா.
அடிச்சு கொல்றா அவனை. மடப்பையாலே குத்து குத்தி கேளுடா.
வாடா பாய்க்கிறீ.
ஏய் ஏய்
மகாராஜா,
ஏண்டா
ஏ மகாராஜா,
அடிச்சு கொன்னுட்டியாடா அவனை?
ஏ புறா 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 போறா.
ஏய் எலிக்குட்டி இறங்குடா.
ஏண்டா ஓ
ஏய், உன்னை அவன்கிட்ட சண்டைக்கு அனுப்பணும் இல்லையா?
ஆ இல்ல புளுத்துற நீ போய் இல்ல புளுத்தா புளுத்துற மாதிரி தான் நான் புளுத்திட்டு என்னால முடியல சாமி, நீ செத்தாலும் பரவாயில்ல, நான் விளையாடப்பா.
அவனை அடிச்சு கொன்னுட்டு வந்துட்டியா? என்னது, அவனை ஜெயிக்க முடியலையா? ஏய் டேய் அசுரா, ஏன்?
என்னடா? ஏய் தம்பி, அந்த சாராயத்தை கொண்டாடாங்க.